திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். காக்க காக்க கனகவேல் காக்க எனும் மந்திரத்தை தினமும் 6 முறை சொல்லிவிட்டு உங்கள் நாளை தொடங்குங்கள், புதிய காரியத்தை தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாய் அமைவதோடு உங்கள் காரியங்களும் சித்தியாக அமையும். இதையே நீங்கள் அதிகபட்சமாக பாராயணம் செய்யும் பொழுது உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. இன்று விசுவாச வருடம் சித்திரை மாதம் 10ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஏப்ரல் மாதம் 23ஆம் நாள், கிழமை புதன்கிழமை. உங்களுக்கான இன்றைய மைக்ரோ ராசி பலன். மேஷம், மனதில் நினைத்தபடி வருமானங்கள் அதிகரிக்கும். அது ரகசியமாகவோ அல்லது மறைமுகமான வருமானமோ இருக்கும். ரிஷபம், தொழிலில் உங்களுடைய நீண்ட நாள் நண்பர்களால் செலவுகள் வருமானங்கள் ஏற்படும். மிதுனம், வேலை செய்யும் இடத்தில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு உண்டாகும், செல்வாக்கு உயரும். கடகம், நீங்கள் துரிதமாக செயல்படுவதும் துணிச்சலான முடிவுகள் எடுப்பதும் பிரச்சனைகளை எதிர்ப்புகள் தந்தாலும் இறுதியில் காரிய வெற்றி உங்களுக்கு, அதிகாரிகள் ஆதரவும் உண்டு. சிம்மம், நீண்ட நாளாய் நீங்கள் செயல்படுத்தாத அந்த திட்டங்களை செயல்படுத்தும் போது இன்று வீண் விமர்சனங்களும் பழிகளும் ஏற்படக்கூடிய நாள். கன்னி, இன்று நீங்கள் தொழிலில் செய்யும் மாற்றங்கள், தெளிவான திட்டங்கள் எல்லாம் இன்று லாபத்தையும் கடின உழைப்பு இதையெல்லாம் உங்களுக்கு லாபத்தையும் வருமானத்தையும் அதிகரிக்கப் போகிறது. துலாம், உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காக செய்யும் செயல்கள் வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு பணிச்சுமையை அதிகரிக்கும். விருச்சிகம், அதிகாரிகள் ஆதரவோடு உங்கள் திறமைகளை தெளிவான திட்டங்களாக மாற்றி செயலாக்கப்பட்டு படுத்தி வெற்றி பெறுவீர்கள். தனுசு, உங்களுடைய முயற்சிகள் திறமைகள் எல்லாமே இன்று விமர்சனத்திற்கும் வீண் பழிக்கும் ஆளாவதால் புதிய முயற்சிகள் புதிய வேலைகளை தவிர்க்கவும். மகரம், உங்கள் சொல்லும் செயலும் வெற்றி பெற இன்று உங்களுக்கு தெளிவான திட்டங்கள் தேவை. கும்பம், என்னதான் உங்கள் சொல்லை கேட்பதற்கு அனைவரும் இருந்தாலும் உங்களுடைய பணிச்சுமை அதிகரிக்கும். அதாவது நீங்கள் வேலை செஞ்சால் தான் வேலை நடக்கும். மீனம், தேவையற்ற செயல்கள் தேவையற்ற சிந்தனைகள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற தடைகளாக இருக்கும்.
ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் எனும் மந்திரத்தை தினமும் 6 முறை சொல்லிவிட்டு உங்களுடைய நாளையோ அல்லது புதிய காரியத்தை தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாக அமைவதுடன் உங்கள் காரியங்கள் சித்தி வரும். மேலும் இந்த மந்திரத்தை அதிகபட்சமாக உச்சரிக்கும் பாராயணம் செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யத்தோடு எல்லா நாட்களும் இனிதாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். முருகாசரணம், கந்தாசரணம். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி வரைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களிடம் ஸ்ரீ விசாஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.